வானிலை தொடர்பான ஒரு அண்மை செய்தி. சென்னை வேளச்சேரியில் வீடுகளை சூழ்ந்த மழை வெள்ள நீர் குடியிருப்பு வாசிகளை வெளியே வர முடியாத அளவிற்கு பெரும் தவிப்புக்கு ஆளாக்கி இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வேளச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது ஆங்காங்கே குடியிருப்புகளை சுற்றி மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டில் இருந்து வெளியே வர முடியாத அளவிற்கு தற்பொழுது வீட்டிலேயே முடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை முதன்மை செயலாளர் அலெக்சாண்டர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அலெக்சாண்டர். எப்பொழுதுமே வேளச்சேரியில மழைநீர் தேங்குவதை நம்மளால் பார்க்க முடியும். தற்பொழுது இந்த மழையிலையும் வேளச்சேரி மூழ்கி இருக்கிறது. மழைநீரை வெளியேற்ற என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கு, விவரங்கள்?
நிச்சயமாக அருணேஷ், அதாவது டிட்வா புயல் காரணமாக சென்னை தென்கிழக்கு கடற்பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக 50 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று காலை முதல் கன மற்றும் அதிகன மழை தமிழகம் முழுவதும், குறிப்பாக சென்னை பகுதியில் அதிகமாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வேளச்சேரி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட ராஜலட்சுமி நகர் 2வது சாலையில் மழை நீரானது குடியிருப்பு பகுதியில் முழுவதுமாக சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். குடியிருப்பை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை அந்த பகுதியில் காணப்படுகிறது. ஏற்கனவே வேளச்சேரி பகுதி மிக தாழ்வான பகுதி என்பதால் அந்த பகுதியில் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் சென்னை மாநகராட்சிக்கு தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கையும் விடுத்து வருகின்றனர். இந்நிலையில தொடர்ந்து மாநகராட்சியானது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீரை வெளியேற்றுவதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. குறிப்பா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ராஜலட்சுமி நகர் என்று 2வது சாலை, அந்த தெருவையே முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் அந்த பகுதியில் பேரிகார்டு வைத்து அந்த பகுதிக்கு செல்ல முடியாத அளவுக்கு தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த பகுதியில் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த மழைநீர் வெள்ளங்களை அகற்றுவதற்கான பணிகளையும் மாநகராட்சி ஊழியர்கள் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். ரமேஷ்.
உடைய கள நிலவரங்களுக்கு நன்றி அலெக்சாண்டர்.